வணக்கம். உணவு தாங்க மருந்து, மருந்து தாங்க உணவு. இப்போ நம்ம சேனல்ல வந்து இளநரைனால வந்து நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு வர்றாங்க. ஸோ இளநரைன்றதை வந்து கண்ட்ரோல் பண்றது, அதை வந்து குணப்படுத்துறது கொஞ்சம் டைமிங் ஆகும். அதாவது விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி, அந்த மாதிரி தான். நான் என்னோட சேனல், இன்னொரு சேனல் இருக்கு, அதாவது ஆரோக்கிய தமிழ்ன்ற ஒரு சேனல். அதுலேயே நான் வந்து எனக்கு இளநரை இருந்துச்சு. ஸோ நான் அதை எப்படி நான் வந்து க்யூர் பண்ணேன் அப்படின்னா சொல்லியிருப்பேன். நான் வந்து எக்கச்சக்கமான டிப்ஸ் யூஸ் பண்ணுவேன். அதாவது என்ன, அப்புறம் இளநரைக்கு வந்து ஏதாவது வந்து பொடிகள் சாப்பிட்றது, இந்த மாதிரி நிறையா இது இருக்கு. ஸோ நான் எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டே வருவேன். அதாவது நான் அந்த வீடியோல சொல்லியிருப்பேன். இப்போ எனக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, க்யூர் ஆயிடுச்சு. சில எண்ணெய்கள் தேய்ச்சேன், இந்த மாதிரி சில பொடிகள்லாம் சாப்பிட்டேன், சில ஜூஸ்கள் அதிகமாக சாப்பிட்டேன், இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு எண்ணெயை பற்றி தான் சொல்ல போகிறேன். இளநரை வந்து இனி உங்களுக்கு இல்லை, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி தான். அதனால் உடனே கிடை உடனே வந்து இது வந்து இளநரை வந்து மாறிடுமா அப்படின்னா கிடையாது. கொஞ்சம் டைமிங் எடுத்துக்கிறோம். அதனால நீங்கள் வந்து தொடர்ச்சி அதை பண்ணிக்கிட்டே வரணும். அப்படின்னா பண்ணால் இது பண்ணாலே போதுங்க, இளநரை வந்து சீக்கிரமாக வந்து க்யூர் ஆயிடும். இவ் அது ஒரு ரெக்வஸ்ட்டுங்க. அதாவது வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோட ஃபேஸ்புக் பேஜோட லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் இன்னும் நிறையா டிப்ஸ் எல்லாம் வரும், அதுலேயும் ஃபாலோ பண்ணுங்க நம்ம ஃபேஸ்புக் பேஜை. இப்போ வாங்க, இந்த இளநரை நீங்கள் ஒரு எண்ணெய் பண்ணி காமிக்கிறேன், அதை பாருங்க. ஃபர்ஸ்ட் அடுப்பை பார்த்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு வானொலியை வந்து அடுப்பை வச்சுக்கலாம். அதாவது இந்த இதுக்கு வந்து நீங்கள் செக்கில் ஆட்டின எண்ணெய் இருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப நல்லதுங்க. நான் செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் வாங்கியிருக்கேன், அதான் ரொம்ப நல்லது. கிடைக்காத பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து கடையில் விற்கிற எண்ணெய் கூட வாங்கிக்கலாம். கட்டாயம் வந்து உங்களால் வாங்க முடியும் செக்கில் ஆட்டின எண்ணெய் அப்படின்னு நீங்கள் நினச்சா கட்டாயம் வாங்கிருங்க. இப்போ நான் நூறு எம்எல்க்கு மட்டும் தான் செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் வந்து அதிகமாக இதுலேயே நீங்கள் வந்து எத்தனை மடங்கு பண்ணுறீங்களோ, நான் என்னென்ன பொருள் ஆட் பண்ணுறோம் அதோட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நூறு எம்எல்க்கு நான் எத்தனை ஆட் பண்ணுறேனோ, நீங்கள் வந்து அரை லிட்ரு வந்து நீங்கள் பண்ண போறீங்கன்னா அப்படியே வந்து அஞ்சு மடங்கு அதிகப்படுத்திக்கோங்க. நூறு எம்எல் எண்ணெயை நான் இதில் ஊற்றிடுறேன். இப்போ நம்ம நூறு எம்எல் எண்ணெயை நம்ம வந்து இதில் ஊற்றிருக்கோம். இது வந்து நம்ம கிடைக்க போகிறது என்னமோ ஒரு ஐம்பது எம்எல் தான் நமக்கு எண்ணெயே கிடைக்கும். நான் உங்கள்கிட்ட செஞ்சு காமிக்கின்ற ஒரு காரணத்துக்காண்டி தான் நான் இதை செஞ்சு காமிக்கிறேன். இது வந்து சூடாகட்டும் நல்லா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லெமன் எடுத்துருக்குங்க. இந்த ரெண்டு லெமனை வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு லெமன், அதாவது நூறு எம்எல் எண்ணெய்க்கு ரெண்டு லெமன். கொட்டையை நீக்கணும்னாலும் நீக்கிடலாம், அப்படி இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நான் லெமனை வந்து நல்லா அறுத்துட்டேன். ரெண்டு லெமன் தான். அதாவது ரொம்ப பழுத்ததாக வாங்காமல் கொஞ்சம் பச்சை நிறம் உள்ளதாக பார்த்து வாங்கிக்கோங்க. இதை வந்து அப்படி நம்ம தேங்காய் வந்து அடுப்பில் வச்சுருந்தேன், கொஞ்சம் சூடாகவும் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அந்த ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா இதை வந்து அப்படியே போட்டுடலாம்.
அதாவது இந்த சடசடப்பு வருது பார்த்தீங்களா, இந்த சடச நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேங்க. இந்த சடசடப்பு கொஞ்சம் குறையும். கொஞ்சம் நேரத்துக்கு அடுப்பு ஆஃப் பண்ணி அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ வந்து இன்னொரு வேலை பார்க்க வேண்டியது இருக்குது, அதை பார்த்துருவோம். வாடை இப்பயே நல்லா இருக்கு. கொஞ்சம் வாடகை கொஞ்சம் வித்தியாசமாக தான் வருது, ஸ்மெல் சூப்பராக இருக்குது. இப்போ இன்னொரு அடுப்புல இதை பற்ற வச்சுக்கிட்டு கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் அளவு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துருக்கேன். இதவும் லைட்டாக ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக லைட்டாக வறுத்துக்கிடுவோம். இது ஏற்கனவே கருஞ்சீரகம் வேறு கருப்பு, அதனால் பார்த்து வருங்க. சும்மா ரொம்பலாம் வேணாம். கருஞ்சீரகம் வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த வெடிக்க ஆரம்பிக்கிறப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அதாவது இளநரை உள்ளவங்க மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து உண்மையிலேயே ஒரு சூப்பரான டிஷ் தான் சொல்லுவேன். இப்போ வந்து அடுப்பில் வச்சிருந்த இந்த இதை பற்ற வச்சுக்கலாம். திரும்ப அடுப்பை வந்து குறைச்சே வச்சுருங்க. ஓகே, குறைச்சே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம கரிஞ்சீரகம் வருத்தம் பார்த்தீங்களா, அது கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் பாஸ் பண்ணி வச்சிருந்த வீடியோவை இதை வந்து ஒரு உரலில் தட்டிடலாம். தட்டிட்டு உரல்லையே நச்சிருங்க. ஓகேவாங்க? ஏன்னா ஒரு ஸ்பூன்றதுனால உங்களுக்கு வந்து மிக்சியில் வந்து பொடியாக்க முடியாது, அது வந்து கஷ்டம். இந்த மாதிரி நீங்களே பொடி வாங்கி இது பண்ணிக்கோங்க. இது வந்து நாட்டு மருந்து கடையில் கூட பொடி கிடைக்கும், அது அந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்காது. கலப்படங்கள் அந்த மாதிரி நிறையா இதெல்லாம் இருக்குது. அதனால் நீங்களே வந்து இந்த மாதிரி பண்ணி பொடி பண்ணிக்கோங்க. நல்லா நறு நறுன்னு இருக்கிற மாதிரி நச்சாச்சு. அடுப்பை வந்து குறைச்சே தான் வச்சுருக்கணும். இப்போ வந்து கரிஞ்சீரகத்தை நம்ம நச்சதை இதில் ஆட் பண்ணிடலாம். அப்படியே ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுங்க. வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். சூப்பரான பெனிஃபிட்டு இதில் உங்களுக்கு இருக்குது. இது எப்படி பயன்படுத்தணும் இன்னொன்று மெயினான ஒரு ரீசன், அதாவது எப்படி பயன்படுத்தணும் நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன், வீடியோ லாஸ்ட்டாக. இல்லைனா உள்ளவங்க வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து கரிஞ்சீரகத்தை வந்து நச்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கற்பூரம், அதாவது இது வந்து கடையில் கிடைக்கும் கற்பூரம், உங்களுக்கு தெரியும்ல. இதை வந்து அப்படியே இதுக்குள்ளே போட்டு உரல்ல போட்டு தூளாக்கிக்கலாம்.
கற்பூரத்தை வந்து இப்போ நம்ம பொடி பண்ணிட்டோம். இது வந்து ஒரு ஓரமாக வச்சுருவோம், இது இருக்கட்டும். நல்லா சூடாயிருச்சு. இப்போ என்ன கலரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அதாவது இதுக்கு இன்னொரு மெத்தட் நான் சொல்கிறேன், இது கரெக்டாக ஒர்க் ஆகணும்னா இன்னொரு மெத்தட் சொல்கிறேன். வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். நல்லா இப்படி அமுக்கி விட்டு அமுக்கி விட்டு எண்ணெயை காய்ச்சுங்க. அதாவது செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் நான் எடுத்திருக்கேன். அது நல்லா கொதிக்க விடலாம். எண்ணெயில் எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இளநரையை பற்றி இப்போ அடுத்தடுத்து வீடியோ வரும் உங்களுக்காக. இன்னும் நிறைய டிப்ஸும் வந்து நான் வந்து சேகரித்து வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுவோமா? இப்போ அடுப்பை நான் ஆஃப் பண்ண போகிறேன். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. இந்த கொதி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ கொதி அடங்கட்டும். இந்த பார்த்தீங்களா முறை முறையாக வர மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, சுறுசுறுன்னு. இது அடங்கணும், நல்லா அடங்கட்டும். வீடியோ இன்னும் முடியலைங்க. அதுக்கு மேலே சின்ன ரெக்வஸ்ட்டு, வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோட ஃபேஸ்புக் பேஜோட லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அது உள்ளே போயிட்டு நம்ம ஃபேஸ்புக் பேஜை வந்து லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இன்னி நிறைய வீடியோ வந்து ஃபேஸ்புக்கில் நான் அப்லோட் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லைங்க, முடி சம்மந்தமாக எக்கச்சக்க பிரச்சனைகள் நிறைய பேத்துக்கு இருக்குது. மெயினாக அது சம்மந்தமாக நான் நிறைய ஹேர் ஆயில் வந்து அதுக்கப்புறம் பொடிகள் இந்த மாதிரி தயாரிக்கலாம்னு இருக்கேன். ஸோ ரெண்டு பேத்துக்கு வந்து நான் ட்ரை பண்ண கொடுத்துருக்கேன், ட்ரை பண்ணிட்டு வர்றாங்க. கூடிய சீக்கிரம் அந்த ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சில அதை வந்து நான் சப்ளை பண்ணலாம்னு இருக்கேன். அது உங்கள் ஆதரவு வேணும். அதுக்கு மெயினாக நான் ஃபேஸ்புக்கில் தான் தேர்ந்தெடுத்திருக்கேன். அந்த ஃபேஸ்புக்கை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, அந்த எண்ணெயை பார்க்கலாம். ஓகேங்க, இப்போ வந்து அந்த சடசடப்பெல்லாம் அடங்கிருச்சு. இதை வந்து இப்போ உள்ள எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இது பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, சூட எண்ணெய், அதாவது சூடம் கற்பூரம், அதை வந்து இதில் ஆட் பண்ணணும். இப்போ லாஸ்ட்டாக ஆட் பண்ணிட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. அதாவது கிண்டி விட மட்டும் இல்லைங்க, நல்லா இப்படியே அமுக்கி அமுக்கி கிண்டி விட்டுருங்க. நல்லா அமுக்கி இப்படி கிண்டி விட்டுட்டு இது வந்து வடிகட்டணும். அதாவது இப்போ வடிகட்டக்கூடாதுங்க. அதாவது கரெக்டாக நாலு நாள் கழிச்சு, நாலு நாள் வந்து ஒரு மூ அதாவது காற்று போகிற மாதிரி ஒரு வலையோ அப்படி இல்லைன்னா ஒரு மூடி இருக்கணும். அதாவது காற்று போகிற மாதிரி மூடி வச்சிடணும் அப்படியே. அதாவது நீங்கள் வந்து நார்மலாக ஏதோ ஒரு மூடி எடுத்துட்டு காற்று போகாத மாதிரி மூடி வச்சிடக்கூடாது. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பார்த்து நீங்கள் வந்து மூடி வச்சுக்கோங்க.
ஃப்ரெஷ்ஷாக, அதாவது காற்று நல்லா போகணும். அந்த மாதிரி நாலு நாளைக்கு வந்து மூடி வச்சுருங்க. அஞ்சாவது நாள் இதை வடிகட்டிட்டு தினமும் நீங்கள் தூங்க போகிறீங்க பார்த்தீங்களா, அந்த டைமிங் தூங்க போகிறப்ப வந்து தலையில் வந்து மசாஜ் மைல்டாக வேர் கால்களில் படுற மாதிரி, அதுக்கப்புறம் மேலாப்புல நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தூங்கிருங்க. மறுநாள் காலையில் வந்து சீயக்காயோ இல்லை பயத்தப்பருப்பு மாவு வச்சோ வாஷ் பண்ணுங்கள். அது கிடைக்காத பட்சத்தில் ஷாம்பு யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் லைட்டாக யூஸ் பண்ணி வாஷ் பண்ணுங்கள். ரொம்ப அதிகமாக சேர்த்து சேர்த்துக்கிற வேணாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வந்தாலே போதுங்க. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி தாங்க. இளநரையை வந்து நம்ம விரட்டிடலாங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது வீடியோ உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததாக உங்களுக்காக ஒரு வீடியோ, நான் நீங்கள் என்ன வீடியோ கேட்குறீங்களோ அது சம்மந்தப்பட்ட வீடியோ அடுத்ததை நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். இது போல இன்னொரு வீடியோ உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.